மனாசே ராஜாவாகிற போது வெறும் பன்னிரெண்டு வயசு தான். சின்ன வயசுலேயே கர்த்தர் அவனை நம்பிட்டார். ஆனால் காலப்போக்கில் என்ன திரும்ப நடந்தது? கர்த்தரை விட்டே தூரம் போயிட்டான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில நேரங்களில் விழுந்து போகிறது இயல்பான ஒன்று தான். ஆனால் இந்த மனாசே அந்த வீழ்ச்சியிலேயே கிடக்காம ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து கெஞ்சினான். ஆண்டவரே இறங்கும், கதறினான், ஆண்டவரே என்னை தூக்கியிடும், ஆண்டவரே மறுபடியும் என்னை கட்டும் என்று மனாசே கர்த்தரை நோக்கி பிரார்த்தனை செய்த போது கர்த்தர் இறங்கினார். நீங்கள் கூட ஏதோ ஒரு இடத்துல விழுந்த நிலைமையிலே கிடக்குறீங்களா? பயப்படாதீங்க. ஆண்டவருடைய பாதத்தில் உங்களை அர்ப்பணிங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே இந்த காரியத்திலிருந்து என்னை தூக்கி எடும் என்று கண்ணீர் சிந்துங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பார். மறுபடியும் அதே நிலையில கர்த்தர் அவனை நிறுத்தி நிறுத்தினார். அதே போல கர்த்தர் மறுபடியும் உங்களை நிறுத்துவார். God bless you.